Hello viewers, நம்ம இப்போ பார்க்க போகிறது சிம்பிளான டொமேட்டோ ரசம் தான் பார்க்க போகிறோம். பாருங்க, நான் ஈயச்சொம்பில் வந்து கொஞ்சமாக புளித்தண்ணி கரைச்சி வச்சுட்டுருக்கேன். அதோட கொஞ்சம் 4 டொமேட்டோவை நறுக்கியும் வச்சுட்டுருக்கேன். அப்புறம் சாரி, இது வந்து அரைக்கிறதுக்கோசரம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அரைக்கிறதுக்கு இதை போட்டு பாருங்க. டொமேட்டோ ரசத்துக்கு நான் வந்து கொஞ்சம் நறுக்கினது வச்சுருக்கேன், கொஞ்சம் அரைச்சிக்கலாம் நம்ம. அதோடு சேர்த்து மிளகும் போட்டுக்கிறேன் நான். 4 மிளகு, 4 ஜீரகம் போட்டுக்கலாம். இதோட ரசப்பொடியும் இதோட நம்ம வந்து கொஞ்சம் நான் ஆற்றுல அரைச்ச பொடி ரசப்பொடியும் போட்டுக்கிறேன் நான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வழுமுனா அரைச்சி எடுத்துன்னு வரலாம். பாருங்க, நான் ஈயச்சொம்பில் புளித்தண்ணி வச்சுருக்கேன்னு இல்லையா, இதை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கலாம், பிஞ்ச் ஆஃப் மஞ்சப்பொடி. அப்புறம் நறுக்கி வச்ச 1 2 நறுக்கி வச்சோம் இல்லையா, அதை வந்து அந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். அதோட நம்ம வந்து தக்காளியை கொஞ்சம் அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கோம். அரைச்சி தக்காளி, மிளகு, ஜீரகம், ரசப்பொடி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கோம். அதையும் இதில் விட்டுக்கிறேன். ஏன் தக்காளியை அரைச்சி விட்டுக்கிறேன்னு தெரியுமா? தக்காளியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை எடுத்து எடுத்து வைப்பா. அதனால தான் வந்து தக்காளியை அரைச்சி விட்டுன்ருக்கேன் இன்றைக்கி. தக்காளி ரசத்துக்கு ரெண்டாவது அரைச்சி விட்டாதான் நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து அரைச்சி விட்டுன்ருக்கேன். இப்போ வந்து இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு, இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும் ரசம். அடுத்தது என்னன்றதை பார்க்கலாம். பாருங்கோ, நம்மளோட டொமேட்டோ ரசம் கொதி வந்துடுது. தெரியாமல் விட்டுட்டேன், கவனிக்காமல் வழிஞ்சிடுத்து வர ஆஃப் பண்ணிடுறேன் நான். போதும். ரசம் வந்து எப்போவுமே கொதிக்கக்கூடாது. இப்போ இதுக்கு வந்து உப்பெல்லாம் சரியாக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வேணுங்கிற அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இதோட கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ இதுக்கு வந்து தாளித்து கொட்டலாம் நம்ம. பாருங்கோ, நான் தாளித்து கொட்டுறதுக்கு இது வச்சுருக்கேன். பாருங்கோ, அதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம்.
இதில் கொஞ்சமாக கடுகு போட்டுருக்கேன். கடுகு வெடி பாருங்க, கடுகு நல்லா வெடிச்செடுத்து நம்ம வந்து ஜீரகமும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அதெல்லாம் இப்போ வந்து இந்த டெம்பரிங் எடுத்து நம்ம வந்து நான் மிளகாலாம் போடல, வேணும்னா போட்டுக்கலாம், அது சில பேரோட விஷு, நான் போடல. நம்ம வந்து இதை வந்து இப்போ வந்து ரசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரசத்தில் ஆட் பண்ணிட்டேன். பாருங்க, டெம்பரிங்கும் எடுத்து ரசம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். தக்காளி ரசம் புளி இல்லாமையும் தக்காளி ரசம் பண்ணலாம், புளி போட்டும் பண்ணலாம், நம்மளோட விஷ் தான். இன்னைக்கு நான் வந்து புளி போட்டு நான் வந்து ரெண்டாவது ஈயச்சொம்பில் தான் பண்ணியிருக்கேன். ஈயச்சொம்பில் ரசம் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனோட டேஸ்ட்டே தனி, ஆக்சுவலி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் எப்போவுமே ஈயச்சொம்பில் தான் பண்ணுவேன். நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.